aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீண்ட நாட்களாக அமைதியாக இருந்த கொடநாடு விவகாரம் மீண்டும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கு சார். OPS அவர்கள் கொடநாடு விவகாரங்களில் திமுக அரசு தீவிரமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க சார். கொடநாடை பொறுத்த வரைக்கும் பல ரகசியங்கள் அதில் இருக்குது, பல மர்ம முடிச்சுகள் இருக்குது சார். பல கொலைகள் வந்து அந்த கொடநாடு விவகாரத்தில் பல கொலைகள் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்?
இல்லை, இவ்வளோ நாள் OPS ஏன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏன் அப்போ ஆர்ப்பாட்டம் நடத்தலை? OPS அவர்கள் கொடநாடு கொலை ஏறக்குறைய ஒரு 6 கொலைகள் நடந்திருக்கு. 6 கொலைகளுமே அரசியலுக்கான கொலைகள் தான். ஏன்னா அது வந்து ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சருடைய ஒரு 1000 ஏக்கரை கொடநாடு பங்களா. இதில் ஒரு செக்யூரிட்டி கொல்லப்பட்டிருக்கிறார். இன்னொரு செக்யூரிட்டி தப்பிச்சு ஓடிட்டார் எங்கே, நேபாளில். அவரிடம் இதுவரை விசாரிக்கப்படவில்லை. தமிழ்நாடு காவல்துறை நேபாள் போன அந்த காவலாளி கிருஷ்ண பகதூர் தான், இவரை விசாரிக்கவே இல்லை. அப்போது இந்த இத்தனை காலம் ஜெயலலிதாவால் முதலமைச்சராக்கப்பட்ட OPS அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்து 2.5 வருடம் ஆகிப்போச்சு. இந்த கொலை நடந்து ஏறக்குறைய ஒரு 6 வருடம் ஆகிவிட்டது. 6 வருடம் OPS காத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? OPS ஒரு பெரிய குற்றவாளி. இந்த கொலை, கொடநாடு கொலை வழக்கில் நான் என்ன உண்மையாக என்ன நடந்ததுன்னா, OPS உடைய சொத்து பத்திரங்கள் கைப்பற்றப்பட்டது. OPS உடைய நிலங்கள், அவருக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து துபாய் ஹோட்டல், சிங்கப்பூர் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இப்படி பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து பத்திரங்கள் OPS கைப்பற்றப்பட்டது. அப்போது இந்த துபாய் ஹோட்டல் உட்பட இந்த சொத்துக்களை மீட்பதற்காகத்தான் இந்த கொடநாடு கொலை. உண்மையாகவே என்ன நடந்ததுன்னா சொல்லுங்கள்.
இந்த ஆவணங்கள்லாம் அங்கே எங்கே சார் போச்சு? அது வந்து ஒரு பங்களா, இவங்க போயிட்டு ஓய்வு எடுக்கிற இடம். அங்கே வந்து பல சொத்துக்களுடைய பத்திரங்கள் இருந்ததாலாம் நீங்களுமே சொல்கிறீங்க. அதுக்கு என்ன சார் காரணம்?
இல்லை, என்ன காரணம்னா 2011 admk ஆட்சிக்கு வருது. அப்படி ஆட்சிக்கு வருகிற பொழுது அது 5 வருட காலம் திமுக ஆட்சி. திமுக ஆட்சி முடிந்த பிறகு admk அதிகாரத்துக்கு வருவதற்காக அரசியல் வியூகங்கள் வகுக்கப்படுகிறது. அப்படி வகுக்கப்படுகிற பொழுது 2006 11 5 வருட காலம் அந்த அம்மா இருந்த இடம் எங்க? kodanad estate தான். போயஸ் கார்டனுக்கு வரவே இல்லை. திமுக ஆட்சியில் திமுகவுடைய அதிகாரத்தை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஜெயலலிதா 5 வருட காலம் ஓய்வெடுத்த இடம் எது?
kodanad estate. அப்போ மீண்டும் அதிகாரத்தை பிடிக்கணும்னா அத்தனை பேர் KP Munusamy, Natham Viswanathan, OPS, Edappadi, இப்படி 5 பேரையும் கூப்பிட்டு 5 பேரும் நீங்கள் கட்சி தொண்டர்கள்ட்ட தேர்தல் வேலை செய்வதற்கு, ஊக்குவிப்பதற்கு, மாநாடு போடுவதற்கு, இப்போ கோயம்புத்தூரில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம், திருச்சியில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம், பல கோடிகள் செலவு பண்ணணும். செலவு பண்ணால் தான் அதிகாரத்துக்கு வர முடியும். கூட்டணி கட்சிகளுக்கு பணம் கொடுக்கணும். இப்படி இப்போ பல வேலைகள் இருக்குது. இதை பார்த்துங்கன்னா ஐயோ என்கிட்ட காசு இல்லை. இதுதான் ஜெயலலிதாவை கோபப்பட வைத்தது. கோபப்பட வைத்த பிறகு 5 பேரும் கொடநாடுக்கு வரவழைக்கப்பட்டார்கள். இப்போ எடப்பாடி, OPS, Natham Viswanathan,
Vaithilingam, KP Munusamy.
Vaithilingam, KP Munusamy, 5 பேர்கிட்ட 5 பேர் தான் செலவை பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா 5 பேர் தான் பல கோடிகள் சம்பாரிச்சிருக்கிறீங்க. நீங்கள் பணம் கொடுக்கலைன்னா உங்கள் பணம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். யார் சொல்கிறா? உங்கள் பணம் எங்கே இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குது, எங்கெங்கே நீங்கள் அடித்து வச்சுருக்கீங்க, எல்லா கதையும் எனக்கு தெரியும். தொலைச்சிரும் தொலைச்சிறேன். 5 பேருமே அங்கே ஒரு நாள் அடைச்சி வைக்கப்படுகிறார்கள். எடப்பாடி அப்ரூவராக மாறிடுறார். நான் பணமெல்லாம் கொடுத்தம்மா, அங்கே வச்சுருக்கேன் இங்கே வச்சுருக்கேன், நான் பணத்தை கொடுத்துட்றேன் என்ன எடப்பாடி போயிடுறாரு. அதே போல் வைத்தியலிங்கம் அவரும் கிளம்பி போயிடுறாரு. இப்போ நான் செலவை ஏற்றுக்கிறேன், செலவை ஏற்றுக்கொள்ளுகிறேன் போயிடுறாரு. அதே போல் KP Munusamy கிளம்பி போயிடுறாரு. கடைசியாக மாட்டியவர்கள் யார்? 2 பேர், நத்த விஸ்வநாதனும் OPS தான். OPS 2 பேருமே இப்போ நீங்கள் தான் அதிகமாக சம்பாரிச்சது, நீங்கள் தான் அதிகமாக செலவு பண்ணணும் அதிகமாக. ஏன்னா மிகப்பெரிய போர்ட்போலியோ யார்கிட்ட இருந்தது? நான் நத்த விஸ்வநாதர்கிட்ட. இப்போ நம்ம செந்தில் பாலாஜிட்டு இருக்கிற மின்சாரத்துறை யார்கிட்ட இருந்தது? நத்த விஸ்வநாதனை பண்ண முடியும். அதனால் நீங்கள் தான் செலவு பண்ணணும். இதை சொன்ன உடனேயுமே இவர்கள் 2 பேருமே போய் 2 பேரையும் அங்கேயே அடைத்து வைக்கப்பட்ட பிறகு அங்கிருந்து சொத்து பத்திரங்கள், நிலம் எங்கே இருக்குது, பணம் எங்கே இருக்குது, துபாயில் ஹோட்டல் எங்கே இருக்குது, நிலக்கரி சுரங்கம் இருக்குது, யாருக்கு? நத்த விஸ்வநாதனுக்கு. நீங்கள் நத்தத்திலேயே சர்வதேச தரத்தோடு ஒரு பெரிய கிரிக்கெட் மைதானம் கட்டி வச்சிருக்காரு அவருடைய பையன். இப்படி பல கோடி பொறுமானம் அல்ல சொத்து பத்திரங்களை அவருடைய மனைவி, மகன்கள் எல்லாமே எடுத்துக்கொண்டு தர்றாங்க. யார்கிட்ட? ஜெயலலிதாட்ட. ஜெயலலிதா அதன் பிறகுதான் இவர்களை அந்த அம்மா விடுது. இதெல்லாம் அன்னைக்கு பத்திரிகை செய்தி. OPS என்ன ஆனார், நத்தம் விஸ்வநாதன் என்ன ஆனார், பல கோடி, பல ஆயிரம் கோடி, பல கோடி இல்லை, பல மேற்கு தொடர்ச்சி மலை பூரா அவர்கிட்ட தான் இருக்குது. இந்த பக்கம் மின்சாரத்துறை, நிலக்கரி சுரங்க நத்த சாதாரண புளியமலை வியாபாரி நத்த விஸ்வநாதத்துடைய வாழ்க்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திண்டுக்கல் டு காரைக்குடி ரோட்டில் நத்தம், கொட்டாம்பட்டி இந்த ஊரில் என்னென்னா புளிய மரம் இருக்கும். புளிய மரத்தில் போய் புளிய அதாவது ரோட்டு மேலே இருக்கக்கூடிய புளிய மரத்தில் ஹைவேஸ் கான்ட்ராக்ட் எடுத்து அதில் புளியம்பழத்தை உழுப்பி அதை தனியாக பிரித்து புளி வியாபாரம் செய்கிற சாதாரண ஒரு நபர் தான் யார்? நத்த விஸ்வநாதன். நீங்கள் ஒச்சாத்தேவர் டீ கடையில் பால் பண்ணை டீ கடை வச்சிருந்தவர் தான் யார்? OPS. அவருக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பூரா அவருக்கு சொந்தமானது. இவருக்கு எது? இந்தோனேசியா நிலக்கரி சுரங்கம் பூரா சொந்தமானது. ஆக இத்தனை கோடிகளும் அதிமுகவில் இருந்த பொழுது மக்களுடைய சொத்தை கொள்ளையடித்து எடுக்கப்பட்டது. இதனால் ஜெயலலிதா இரண்டாவது முறை ரெண்டு பேருக்குமே கடுமையான தண்டனை கொடுப்பதாக அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அத்தனை சொத்து பத்திரங்களையும் அந்த அம்மா கைப்பற்றிடுச்சு. கைப்பற்றிட்டு தான் ஆத்தூரில் நீங்கள் ஐ பெரியசாமிக்கு எதிர்த்து போய் நில்லு, அவருடைய தொகுதி நத்தம் தொகுதி, யாருது? நத்த விஸ்வநாதனது. அங்கே யார் எங்கே கொடுக்குது அந்த அம்மா? ஐ பெரியசாமி தொகுதியான ஆத்தூரை கொடுக்குது. ஆத்தூரில் அதிக வாக்கு ஜெயிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஐ பெரியசாமி. அதே போல் OPS தொகுதி மாறி தட்டு தடுமாறி ஜெயிக்கிறார். அவருக்கு வாக்களிப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முக்குலத்தோர், நாயுடு சமூகம், தேவேந்திர வேளாளர் சமூகம். இந்த மூன்று சமூகமே அவருக்கு வாக்களிக்கும். ஆனால் சொந்த சமூகமே ஒரு கிணறுக்கு, ஒரு இவருக்கு சொந்தமான கிணறு, அதில் நீங்கள் குடிதண்ணீருக்காக அந்த கிணத்தை ஊர் மக்களை வசூல் பண்ணி கொண்டு கொடுத்து இவ்வளோ பணத்தை வச்சுங்க அந்த கிணத்தை கொடுங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸை ரிஜிஸ்ட்ராரை கூப்பிட்டு 3 மாதத்துக்கு முந்தைய கிணத்தை வந்து விற்றதாக பத்திரம் போடுறார் OPS. முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கக்கூடிய OPS நீங்கள் கிணறை தர மறுத்த ஒரு மாபெரும் மனிதன். இதுதான் அவருக்கு உண்டானதாக.
சொந்த மக்களுக்கு தண்ணி கூட கொடுக்குற
தண்ணி கூட கொடுக்காதவர் சொந்த ஊர் மக்களுக்கு. இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக 3 தடவை வந்திருக்காரு. அந்த மக்கள் முட்டாளா மூளை உள்ளவனா? ஜெயலலிதாட்ட முழு சொத்து பத்திரம் வந்துருச்சு. ஆக தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் அதிமுக ஜெயிக்குது, அதிமுக ஜெயிக்குது. இதுதான் அதிமுகனுடைய kodanad estate வழக்கு. ஜெயலலிதா மரணம் அடைகிறார். எப்போ? அடுத்த 2016 தேர்தலில். இந்த மரணம் அடைந்த பிறகு இந்த பத்திர சசிகலா முதலமைச்சர் வேட்பாளர், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஏகோபித்த ஆதரவு யாருக்கு? சசிகலாவுக்கு. பிஜேபி தயவுல ஆளுநர் இவரை பதவி பிரமாணம் பண்ணி வைப்பதற்கு சில கால அவகாசம் கேட்கிறார். அந்த கால அவகாசத்துக்குள்ள நீங்கள் இப்போ பெங்களூர் இருக்கக்கூடிய பரப்பன அக்ரஹாரத்தில் நீங்கள் அங்கே அவருக்கு பதவி பிரமாணம் செய்யப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்படுகிறார். இங்கே ஆளுநர் செய்ய மறுக்கிறாரு, அங்கே சிறைத்துறை அதிகாரி அவரை குற்றவாளியாக்கி ஜெயிலில் போட்டார். ஜெயிலில் போட்ட பிறகு மீண்டும் சசிகலாவோட ஆதரவோடு எடப்பாடி முதலமைச்சராகிறார். எடப்பாடி முதலமைச்சர் ஆன பிறகு சில காலம் அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு மடை மாற்றி தினகரனை முதலமைச்சராக்குவதற்கான ஒரு முயற்சி நடக்கிறது.
இதெல்லாம் 2016 ஜெயலலிதா உடைய மரணத்திற்கு பிறகு நடக்கிற விஷயம். நடந்த பிறகு மீண்டும் அதிகாரம் யார்கிட்ட வருது? எடப்பாடிட்டு வந்துடுது. எடப்பாடின்னு வந்த பிறகு எடப்பாடி என்ன பண்ணுறாரு? சசிகலா பரப்பன அக்கராகரத்தில் அப்போது OPS, நத்தம் விஸ்வநாதன், இவர் நம்ம தருமபுரி KP Munusamy, இத்தனை பேருமே எடப்பாடியினுடைய கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறார்கள். வைத்தியலிங்கம் கட்டுப்பாட்டுக்கு நீ அமைச்சர், நானும் அமைச்சர், நீ எப்படி முதலமைச்சர் ஆகலாம்? நீ உன்னுடைய கட்டுப்பாடு நான் எப்படி வர முடியும்? இதுதான் ஈகோ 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 யுத்தம் வருது. அப்போ அந்த ஈகோ ஈகோ யுத்தம் வருகிற பொழுது இந்த யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டும். யார்? எடப்பாடி. எடப்பாடி வெற்றி பெற என்ன பண்ணுறது? இவர்களுடைய ஜாதகத்தை தன்னுடைய கட்டுப்பாடு கொண்டு வரணும்.
அதெல்லாம் கொடநாட்டில் இருக்குது.
கூட ஏன்னா சசிகலா கொஞ்சம் கேப்பு கொடுத்துருந்தீங்கன்னா சசிகலா எல்லாத்தையும் கொண்டு எங்கே பதுக்கியிருக்கோம்? நீங்கள் போயஸ் கார்டனில் இல்லை மன்னார்குடி கொண்டு பதுக்கியிருக்கோம். அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இந்த மாதிரி முதலமைச்சராகி ஜெயலலிதா போன அதே போட்டில் எங்கே கொடநாட்டில் அப்படியே போட்டு ஓட்டலாம், பேட்டரி கார் ஓட்டலாம் அப்படியே கற்பனையில் இருந்தது யார்? நம்ம சின்ன மம்மி. அதுக்குள்ளே பிஜேபி பிடிச்சி ஜெயிலில் போட்டான். ஜெயிலில் போட்ட பிறகு அவசரத்தில் இதெல்லாம் பாதுகாப்பாக மாற்ற முடியவில்லை. ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் ஜெயிலுக்கு போவான்னு நடராஜன் நினைக்கல, சசிகலாவும் நினைக்கல, தினகரன் நினைக்கல. மக்கள் ஓட்டு போட்டான். நீங்கள் போதிய நான் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு இருக்குது, யாரையுமே செய்ய முடியும். எடப்பாடி என்ன பண்ணுறாரு? எடப்பாடியை OPS போன்ற அந்த மூத்த அமைச்சர்களெல்லாம் கட்டுப்பட மறுக்கிறார்கள். கட்டுப்பட மறுத்த போகிறது இவர்களே கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்காக அவர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, கொடநாட்டில் ஜெயலலிதாவுடைய அறை உடைக்கப்பட்டு அந்த சொத்து பத்திரங்கள் முழுக்க கனகராஜனை ஜெயலலிதாவிடம் கார் ஓட்டுநராக இருந்து அவர் திருப்பி யார்கிட்ட ஓட்டுநராக வராரு? எடப்பாடிகிட்ட ஓட்டுநராக வராரு. இவர் தலைமையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளை நீங்கள் வச்சு செஞ்சீங்கன்னா இந்த குற்றவாளிகள் பூரா என்ன பண்ணுவான்? காட்டி கொடுத்துருவான். நாளைக்கு இல்லை காசுக்கு வேலை போயிடுவான். எங்கே போய் பிடிக்கிறான் குற்றவாளிகளை? கேரளாவில் பிடிக்கிறாங்க. கேரளாவில் 11க்கும் மேற்பட்ட நீங்கள் தொழில்முறை கூலி படை தலைவர்கள் மலையாளிகளை இந்த கனகராஜ் கும்பல் மொத்தமாக பேசி ஏற்பாடு செய்கிறது. ஏற்பாடு செய்து இவர்களுடைய அசைன்மெண்ட் என்னென்னா, அங்கே இருக்கிற டாக்குமெண்ட்டை மட்டும் கைப்பற்றி கொடுத்துருங்க. இந்த டாக்குமெண்ட்டை கைப்பற்றி கொடுக்க கூடிய அசைன்மெண்ட்டை இந்த வாளையாறு sayan கும்பல்கிட்ட கொடுக்கப்படுகிறது. கொடுக்கப்பட்ட பிறகு நீங்கள் அங்கே ஓம் பக்கத்துன்னு ஒரு செக்யூரிட்டி அவனை மரத்தில் கட்டி வச்சு சத்தம் போடுறான், பிரச்சனை பண்ணுறான், கொல்லப்படுகிறார்கள். இன்னொரு கிருஷ்ண பகதூருங்கிற ஒரு நேபாளியை காசை கொடுத்து நேபாளிக்கு அனுப்பிட்டானுங்க, அவன் கொல்லப்படுகிறான். அதே போல் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக இருந்த சதீஷ்குமார் அவனும் தற்கொலை பண்ணி செத்து போகிறான். உண்மையாகவே தற்கொலையா? தினேஷ் உண்மையாகவே தற்கொலையா இல்லை கொலையா என்று இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கலை. அதே போல் நீங்கள் முழுக்க முழுக்க சயான், வாளையார் மனோஜ் உட்பட 10 பேர். வாளையார் மனோஜ் பொண்டாட்டி பிள்ளையோட காரில் போகிறான். காரில் போகும்போது சயான் மனைவி எல்லாமே ஒரு கொடநாட்டில் இருக்கிற ஒரு உதவி ஆய்வாளர் தான் செத்து போகிறார். 6 பேர் சந்தேகம் மரணம். ஆனால் உயிரோடு தப்பிய கிருஷ்ண பகதூரை இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கல. 380 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறது, சாட்சியங்கள் அளிக்கப்பட்டிருக்கு. ஜெயலலிதா வீட்டில் பூட்டியிருந்த பூட்டு உடைக்கப்பட்டு, பூட்டு யார் உடைச்சார் கைரேகை இன்னைக்கு வரைக்கும் எடுக்கப்படவில்லை, இப்போ தான் எடுத்திருக்காங்க. ஆக இத்தனை விஷயங்கள் நடந்த பிறகும் இந்த சாட்சி 2017 ஏப்ரல் 23 நள்ளிரவில் 11 பேர் இந்த கொலைக்கு சம்மந்தப்பட்டவர்கள் இருந்த பொழுதும் திமுக ஆட்சி வந்த பிறகு இன்றைய இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு, நான் முதலமைச்சரானால் கொடநாடு வழக்கு விசாரணை குற்றவாளிகளை நான் இந்த கூண்டில் ஏற்றாமல் விட மாட்டேன். யார் சொன்னது? இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் சொன்னது. ஆனால் இந்த வழக்கு கோவை மண்டல ஐஜியாக இருக்கிற சுதாகர்கிட்ட இந்த பேப்பர் போய் ஏறக்குறைய பல வருடங்கள் ஆகிவிட்டது. பல வருடங்களில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு போயிடுச்சு. கொஞ்சம் கூட நகர மாட்டேங்குது. ஏன் நகர மாட்டேங்குதுன்னா, t nagar sathya முன்னாள் எம்எல்ஏ, இவர் நேராக போய் அண்ணா நகர் கார்த்தி மோகன், அப்பா பேர் மோகன், மகன் பேர் கார்த்தி, 2 பேர் எம்எல்ஏ. இவர் வீட்டில் உட்காந்து இரவு நீங்கள் t nagar சத்யாவை திமுக எம்எல்ஏ வீட்டில் பார்க்கலாம். சபரீசன் அங்கே வருவார். இது சந்திக்கிற இடம். அங்கே தான் எடப்பாடிக்காக சத்யா பேரம் பேசி இந்த வழக்கில் கொஞ்சம் கூட நகராமல் பார்த்து கொள்கிறார்கள். இது யார் குற்றவாளி? முதல் குற்றவாளி OPS, இரண்டாவது குற்றவாளி எடப்பாடி, மூணாவது குற்றவாளி திமுக அரசு. இது சயானோ வாளையாறு மனோஜ் அல்ல, 3 பேர் தான் முதல் குற்றவாளி. அப்போ இதை விசாரிப்பதற்கு சிபிஐ வேணுமா? இல்லை தனியார் புலனாய்வுத்துறை வேணுமா? இல்லை என்ஐஏ வேணுமா? யார் வேணும்? இல்லை இடி வேணுமா? அமலாக்கத்துறை வேணுமா? காவல்துறையுடைய கை கட்டப்பட்டிருக்கு. சுதாகர், ஐஜி சுதாகர் நேர்மையான அதிகாரி, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவரோட முழுமையாக இந்த பணி ஒப்படைக்கப்படவில்லை. பணி ஒப்படைக்கப்படாது. இதெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு எல்லாம் கூடலூர் வழியாக மைசூருக்குள்ளே போகிறாங்க. போகிற பொழுது நீங்கள் அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் தப்பிக்க வைக்கிறாங்க.
எந்த விதமான குற்றவாளியும் பிடிக்கல. அப்போ இதுக்கெல்லாம் யார் காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்று இருக்கக்கூடிய திமுக அரசு, எடப்பாடி 2 பேரும் தான் ஒட்டுமொத்தமான நடந்த அந்த கொலைகளுக்கு அத்தனைக்கு காரணமே இவர்கள் 3 பேரும் தான். இதில் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, புலனாய்வு பத்திரிகை நடத்துகிற டெகல்கா பத்திரிகை நடத்துகிற ஒருவர் வந்து இது விசாரணை வளையத்துக்கு கொண்டு வராரு. கொண்டு வந்த பிறகு அவரும் இதில் அமைதியாயிடுறார். 2.5 வருட காலம் பல பேர் இந்த வழக்குக்கு வரவங்க என்ன ஆகுறாங்க, அமைதியாயிடுறாங்க. நீங்கள் இந்த வழக்கில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சாட்சிகள் கலைக்கப்படுகிறது, சாட்சி சொல்லுகிறவர்கள் பேரம் பேசப்படுகிறார்கள். இந்த கனகராஜுடைய சகோதரர்கள் பூராம சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இல்லை வசதியாக இருக்கான், நிலங்களும் வாங்கியிருக்கான், வீடு வாங்கியிருக்கான். ஏது கனகராஜனுடைய கொலையில் பல மர்மங்கள் இருக்குது. கனகராஜ் இந்த இந்த கொலைக்கு முக்கியமான துருப்புச்சீட்டு. அவர் Jayalalithaa car driver, Edappadi car driver. இந்த கனகராஜை யார் கொலை செய்தா, இதை ஒரு தனியாக சிபிசிஐடி விசாரணைக்கு போடணும். யாரும் விசாரிக்க மறுக்கிறார்கள். என்ன காரணம்? இதில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டுமே இதில் உடந்தையாக இருக்கிறார்கள். இதில் பெரும் பணம் விளையாடப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் அமைதியாக இருந்துட்டு அவருடைய சொத்து போச்சு, பத்திரம் போச்சு, எல்லாம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸை ரிஜிஸ்டர் வர வச்சு இதெல்லாம் மாற்றப்படுகிறது.
OPS இப்போ வெளியே வந்து பேசுறது என்ன சார் காரணம்? எடப்பாடி மேலே இந்த குற்றச்சாட்டுகள் வரும்ன்ற மனசில் வச்சு தான் அதை பேசுகிறாரு.
இவர் அதிகம் நம்பிட்டு இருந்தது யாரை? பிஜேபி தலைமை அமித்ஷாவே அண்ணாமலையும் 2 பேருமே கை கழுவி விட்டு விட்டார்கள். அவருடைய மகனுடைய எம்பி பதவியும் போச்சு. அப்போ இனி இவர் மகன் எம்பியாக முடியாது, இவர் எம்எல்ஏ ஆக முடியாது. அதிமுக பேரை நீ உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு ஜெயக்குமார் ஒரு ரிட்டு போட போகிறாரு. அப்போ அதிமுக பேரை உபயோகப்படுத்த முடியாது. இனி அமமுகன்னு ஒரு பேரை வேணால் உபயோகப்படுத்த, அது தினகரன் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ ஓபிஎஸ்னுடைய அரசியல் வாழ்க்கை முடிவு பெறுகிறது, எடப்பாடியினுடைய அரசியல் வாழ்க்கை தெளிவு பெறுகிறது. அவர் இனி அதிமுகனுடைய தனிப்பெரும் தலைவர் சொல்லிட்டாரு. ஓபிஎஸ் இருக்கிற ஆளுங்க, சசிகலா இருக்கிற ஆளுங்க, தினகரன் இருக்கிற ஆளுங்கெல்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து சேர்ந்துக்கியான்ட்டார். அப்போது இது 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 எப்போ இந்த வாரம் சொல்லிட்டு இருக்காரு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வருவதற்காக ரகசியமாக பேசிகிட்டு இருக்காங்க. வைத்தியலிங்கமே பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது ஓபிஎஸ்ஐ தவிர, சசிகலாவை தவிர, தினகரனை தவிர 3 பேரும் அரசியல் அனாதையாக ஆக்கிவிட்டு சுற்றி இருப்பவர்கள் பூரா அத்தனை பேர் எங்கே சேர போகிறான்? எடப்பாடி சேர போகிறான். ஏன்னா தேர்தல் வரும்போது, நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது தேர்தலில் பரபரப்பாக ஆளுங்கட்சி ஒரு 5000 கோடி இறக்குனா எதிர்கட்சியான எடப்பாடியும் ஒரு 3000 கோடியாக இறக்குவார்.
ஈரோடு கிழக்கில் பார்த்தோம், ஆளுங்கட்சி 100 கோடினா எதிர்கட்சி 50 கோடி. அங்கே முன்னாள் அமைச்சர், இங்கே இன்னாள் அமைச்சர். ஆக அரசியல் பரபரப்பு வரும்போது எம்பி சீட்டு வேணும். அடுத்து சட்டசபை தேர்தல் வரும்போது 2 வருஷத்துக்குள்ளே இனி OPS பின்னாடி போனால் ஜெயக்குமார் சொல்வதைப் போல மாயமானும் மண் குதிரையும் தான். இதை நம்பி ஆற்றுல இறங்க முடியாது. அதனால் அரசியல் அதிகாரம் வேணுங்கிறவன் பூரா இங்கே என்ன நினைக்கிறான்? எடப்பாடியில் முழுமையான அதிகாரம் வந்துருச்சு, பிஜேபி அங்கீகரிச்சிருச்சு. பிஜேபி நீங்கள் அங்கே நடக்கிற கூட்டணி கட்சி கூட்டத்துக்கு நேரடியாக யாருக்கு அழைப்பானை? எடப்பாடிக்கு. தேர்தல் ஆணையம் யாருக்கு அழைப்பானை? தேர்தல் ஆணையத்துக்கு கணக்கு வழக்கு வரவு செலவெல்லாம் எடப்பாடி கொடுத்து ஏற்றுக்கிட்டாங்க. ஆக 66 எம்எல்ஏல 62 எம்எல்ஏ எடப்பாடி இருக்கார், பிரதான எதிர்கட்சி. இத்தனை விஷயங்கள் நடக்கிற பொழுது இப்போ தான் கத்தியை தூக்குறார். யார்? OPS. இது எப்போ செஞ்சுருக்கணும்? காலம் கனியும் காலம் கனியும் தன்னை சேர்த்துக்குவான்னு பார்த்தாரு, தன்னை சேர்த்திக்குவான்னு பார்த்தாரு. சேர்த்துவதற்கான எந்த சிக்கலும் இல்லை, எந்த சமிக்கையும் இல்லை. பிஜேபி சேர்த்து வைக்கணும்னு நம்பினார், பிஜேபி சேர்த்து வைக்கணும்னு நம்பினார். பிஜேபியும் சேர்த்தவில்லை. பிஜேபி யாரை சேர்த்துக்குச்சு? இப்போ எடப்பாடி சேர்த்துக்குச்சு. ஏன்னா எடப்பாடிகிட்ட ஸ்ட்ரென்த் இருக்குது, எடப்பாடியில் கட்சி இருக்குது, ஒன்றிய நகர மாவட்டம் வட்டம் கிட்டன்னு எல்லா பயிலும் இருக்கான். OPS கிட்ட ஒருத்தர் இல்லை. இதை தெரிந்து கொண்ட பிஜேபி என்ன பண்ணுறான்? அவருக்கு கூட்டணி கட்சி என்பது எடப்பாடி தலைமையிலான அதிமுக தான் என் கூட கூட்டணியா, அதை டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஓப்பனாக. அதன் பிறகு ஓபிஎஸ்க்கு எந்த மார்க்கும் இல்லை. அதனால் இருக்கிற ஒரே ஆப்ஷனை சொத்தும் போயிருச்சு. சொத்து டாக்குமெண்ட் பூரா அவர் திருப்பி எடப்பாடியே ரெஜிஸ்டர் வர வச்சு அவர் எழுதி வாங்கிட்டார். இது அவர் அதிகாரம் கையில் இருந்த 2021க்கு முன்பு நடந்தது. அதுவரை அமைதி காத்து மீண்டும் தனக்கு துணை முதல்வர் கொடுப்பார், இல்லை PW minister கொடுப்பார், நிதி அமைச்சர் கொடுப்பார் எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதுங்கிற மாதிரி இனி ஒரு வாய்ப்பும் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு எதை தூக்குறாரு? கொடநாடை தூக்குகிறார். இது இப்போ திமுகவோடு அதிமுக எடப்பாடி இந்த வழக்கை நீர்த்து போக செய்வதற்கு பெரும் தொகை பேரம் பேசப்பட்டு நீர்த்து போக வைக்கப்பட்டு விட்டது.
எடப்பாடி இது குறித்து பயப்பட மாட்டாரா சார்?
இல்லை, தவறு கண்டிப்பாக வெளியே வராதுன்னு அவருக்கு தெரியும். அவர் யார் பயப்பட வேண்டிய ஆளு? திமுக, சிபிசிஐடி இல்லை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? OPS கட்டுப்பாட்டில் இருக்குது. யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, மருமகன் கட்டுப்பாட்டில் இருக்குது. அவர் மருமகன் கூட டைப்பில் இருக்கார். இவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவர் அதிகாரம் இல்லாத முழுமையாக அதிகாரம் பறிக்கப்பட்ட பல்லில்லாத பாம்பை போல OPS நிலைமை. அதனால் OPS எத்தனை ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாலும் திமுக அதை கண்டுகொள்ளாது, நடவடிக்கை வேகம் எடுக்காது. ஏன் வேகம் எடுக்காதுன்னா திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் 2 வருட காலம் ஓடிடுச்சு. இனி திமுக வேகம் எடுத்ததுன்னா ஏன் கொடுத்த காசு என்னாச்சு, ஏன் இவ்வளோ தான் எடுக்கலைன்னு யார் கேட்பா? நீதிமன்றமாக கேட்கும். இப்போ செந்தில் பாலாஜி கதை மாதிரி ஆயிரும். 2011-15 நடந்த ஊழல் வழக்கை இப்போ ஏன் தேட நீதிமன்றம் கேட்குற மாதிரி கொடநாடு வழக்கு நடந்து 17 நடந்தது. நீங்கள் 5 வருடம் என்ன பண்ணீங்க, 6 வருடம் என்ன பண்ணீங்க, நீதிமன்றம் கேட்குமா? அப்போ அதுக்கு ஒரு ஸ்டே வாங்குவார் எடப்பாடி, அதுக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வக்கீல் நிறுத்துவார். ஆக செந்தில் பாலாஜி ஈடியும் போல தான் கொடநாடு எஸ்டேட்டும் எடப்பாடியுமாக நீர்த்து போக செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் எடப்பாடி கையில் வச்சுருக்காரு. OPS என்ன காட்டு கற்று கத்துனாலும் எதை செய்தாலும் ஒன்றும் நடக்காத நிலைமைக்கு இதுதான் அந்த கொடநாடு வழக்கு நீர்த்து போகும்.
இன்று எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து கொடநாடு விவகாரம் குறித்து விரிவாக சொன்னதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.